ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சிட்டேன். அப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நல்லா வணக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீஸு, பூண்டு பல் ஒரு பத்து போட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக வணக்கிட்டேன். அப்புறம் தக்காளி ரெண்டு சின்ன பீஸாக நறுக்கிட்டு நல்லா வணக்கிட்டேன். வெண்டைக்காய் ஒரு பத்து வெண்டைக்காய் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு நல்லா வணக்கிட்டு மிளகாப்பொடி, கொத்தமல்லி தூள், சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு தேங்காயில் சீரகம் போட்டு அரைச்சி ஊற்றிட்டேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ பக்கத்து வாணலில் பார்த்திங்கன்னா இது சவு சவு, அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு இப் இது பார்த்திங்கன்னா ரசம், புளி ரசம். அதுக்குள்ளே சவு சவு வெந்தோடனே அதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். சீரகம் போட்டு அரைச்சி இது கூட்டு ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் ஃபஸ்ட்டு வாணலில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இந்த வாணலில் பார்த்திங்கன்னா சவு சவு கூட்டு. இது பார்த்திங்கன்னா ரசம். உப்புமா காலையிலே ரெடி பண்ணிட்டேன், ரவா உப்புமா. இது பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தாளித்து கொட்டினது. இது பார்த்திங்கன்னா கேரட் பொரியல். தோசையும் ரெடி ஆகிடுச்சி. Thank you வார் வாட்சிங்.